கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையில் எழுதினார் என்று யோவான் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். சரி, இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்மளுக்குள் ஒரு எண்ணம் தோன்றும். அப்படி இயேசுவானவர் தரையில் என்ன எழுதியிருப்பார்? இந்த சம்பவத்தை குறித்து நாம் பின் ஆராய்ந்தால்தான் இதன் முழுமையான விளக்கத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது, இயேசுவானவர் தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கும் போது வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவை சோதிக்கும்படி ஒரு விபச்சார ஸ்திரீயை அவரிடத்தில் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவரே, இந்த ஸ்திரீயை நாங்கள் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடித்தோம். மோசேயின் பிரமாணத்தின்படி இந்த ஸ்திரீயை கல்லெறிய வேண்டும். இதற்கு நீர் என்ன சொல்லுகிறீர் என்று இயேசுவை சோதிக்கும் பொருட்டு, அதாவது இயேசு மேல் குற்றம் சாட்டும் பொருட்டு அவர்கள் இயேசுவினிடத்தில் கொண்டு வருகிறார்கள். இப்போ இயேசு அந்த ஸ்திரீயை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் இவர் ரோம சட்ட திட்டங்களை மீறுகிறார். ரோமர்களுக்கு மாத்திரம்தான் மரண தண்டனையை விதிக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. ஆனால் இவர் அந்த சட்டத்திட்டத்தை மீறுகிறார். அதனால் இவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஏன் ரோமர்கள் மட்டும்தான் மரண தண்டனை கொடுக்க முடியும் என்றால், உதாரணமாக யோவான் 18:31 பிலாத்து யூதர்களை நோக்கி, இவனை நீங்களே கொண்டு போய், அதாவது இயேசுவை நீங்களே கொண்டு போய் உங்களின் நியாய பிரமாணப்படி நியாயம் தீருங்கள் என்றான். அதற்கு யூதர்கள், ஒருவனையும் மரண ஆக்கினை செய்ய எங்களுக்கு அதிகாரம் இல்லையே என்கிறார்கள். ஆகவே யூதர்களுக்கு ரோம ஆட்சியில் மரண தண்டனை கொடுக்க அதிகாரம் இல்லை. அதனால் இப்போ இயேசு மரண தண்டனை விதித்துட்டார்னா நீ ரோம சட்ட திட்டத்திற்கு இவர் எதிரானவர் என்று சொல்லி அவரை கைது செய்ய இவர்கள் வருகிறார்கள். அல்லது இவர் கொல்ல வேண்டாம் என்று சொன்னால் இப்போ என்ன சொல்லுவார்கள் என்றால், இவர் தீர்க்கதரிசி அல்ல, இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, இவர் மேசியா என்று தன்னைத்தானே சொல்லுகிறார், இவர் மேசியா இல்லை என்று அவர் மேல் ஒரு பொய்யான முத்திரையை குத்த இந்த வேதபாரகரும் பரிசேயரும் அவரை சோதிக்கும்படி வருகிறார்கள். இதை அறிந்துதான் இயேசு, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லுகிறார். அப்படி இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்றால், 1 யோவான் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நியாயப்பிரமாணங்களை மீறுகிறது பாவம் என்று வேதபாரகருக்கும் பரிசேயருக்கும் நன்றாக தெரியும். உபாகமம் 22:22 மோசேயின் நியாயப்பிரமாணம் என்னவென்றால், அந்த ஸ்திரீயோட சயனித்த மனிதனும் அந்த ஸ்திரீயும் இருவரும் சாக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸ்திரீ மட்டும்தான் இந்த வேதபாரகரும் பரிசேயரும் கொண்டு வந்தார்கள். அப்போ ஸ்திரீயோட சயனித்த ஆண் எங்கே? ஆணும் பெண்ணும் தான் விபச்சாரம் செய்ய முடியும். இவர்கள் ஆணை மட்டும் போக சொல்லிவிட்டு பெண்ணை மட்டும் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து இந்த ஸ்திரீயை குறித்து உம்முடைய திட்டம் என்ன அப்படி என்று கேட்கிறார்கள். இதை உணர்ந்த இயேசு முதலாவது உங்களில் பாவம் இல்லாதவன் இந்த ஸ்திரீ மேல் கல்லெறிய கடவன் என்று சொல்லுகிறார். இவர்கள் இரண்டு பாவம் செய்கிறார்கள். முதல் பாவம் நியாய பிரமாணத்தை மீறுகிறார்கள். இரண்டாவது பொய் சொல்லுகிறார்கள், ஸ்திரீயை மட்டும்தான் பிடித்தோம் என்று. அதனால் தான் தன் இருதயத்தில் குத்தப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவராக போய்விட்டார்கள். சரி, இந்த சம்பவத்தின் போது இயேசு தரையில் குனிந்து என்ன எழுதினார் என்றால், யாத்திராகமம் 31:8 தேவனுடைய விரலால் எழுதப்பட்ட சாட்சியின் பலகை மோசேயினிடத்தில் கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் எந்த விரலினால் கற்பலகைகளை எழுதி கொடுத்தாரோ மோசேயிடம், அதே விரலில்தான் இங்கும் எழுதுகிறேன். மோசேக்கு என் விரலினால் நான் எழுதி கொடுத்த நியாயப்பிரமாணங்களை எனக்கே நீ சோதிக்க பயன்படுத்த வருகிறாயா என்று கேட்கும் பொருட்டு கேட்காமல் அதை கேட்கிறார். அதனால் தான் தரையில் எழுதுகிறார். சரி, என்ன எழுதி இருப்பார் என்று பார்த்தால், யோவான் என்ன எழுதி இருந்தார் என்று சொல்லவில்லை. என்ன எழுதி இருக்கலாம் என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால், இந்த சம்பவத்திற்கு முன்பாக யோவான் 7ஆம் அதிகாரத்தில் 37ஆம் வசனத்தில், பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளில் இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ ஊற்றுள்ள நதிகள் ஓடும் என்கிறார். இந்த வார்த்தைகளை சொன்னவுடன் தான் அடுத்த அதிகாரத்தில் இயேசுவை சோதிக்கும்படி இந்த வேதபாரகரும் பரிசேயரும் வருகிறார்கள். எரேமியா 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள். அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியால் உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர் புழுதியில் எழுதப்படும் என்கின்ற வேத வசனம் என்கின்ற தீர்க்க தரிசனம் இங்கே புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசுவினால் நிறைவேற்றப்படுகிறது. இந்த யோவான் 7ஆம் அதிகாரத்தையும் 8ஆம் அதிகாரத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தால், இயேசுவை புறக்கணித்தவர்கள் பெயர் புழுதியில் எழுதப்படும் என்று சொல்லியிருக்கிறது. இங்கே 7ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ நதிகள் ஓடும் என்கிறார். அதே மாதிரி எரேமியா 17:31 அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியினால் என்று நாம் வாசிக்கிறோம். அவர்கள் பெயர் புழுதியில் எழுதப்படும். இங்கே வேதபாரகரும் பரிசேயரும் கர்த்தரை விட்டு அவருடைய ஜீவ வசனத்தை விட்டு விலகி போனபடியால் அவர்கள் பெயர்கள் ஒருவேளை எழுதப்பட்டிருக்கலாம் என்று நாம் யூகிக்கிறோம். அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது, அதனால் நாம் யூகிக்கிறோம். மற்றபடி அவர் என்ன எழுதினார் என்பதை ஆணித்தரமாக சொல்ல வேத வசனம் நமக்கு இல்லை. இதன் மூலம் அவர் என்ன சொல்ல வருகிறார்? நானே கர்த்தர், நானே மெய்யான ஒளி, நானே ஜீவ தண்ணீர் என்று நம்மளுக்கு சொல்ல இருக்கிறார். இயேசு ஜீவ தண்ணீராய் நம்முள் வாசம் பண்ணும்போது, வற்றாத நதியாய் வரும்போது நாம் அவருக்காக கனிதரும் மரங்களாய் இருப்போம். அந்த கனியை கொண்டு பரதீசுக்குள் பிரவேசிக்க ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம். ஆமென்.